ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பெரிய கப்பில் பச்சை பயிரை எடுத்து வறுத்து எடுத்துக்கிட்டு அதே அளவு ஒரு சாப்பாட்டு அரிசியும் எடுத்து நல்லா பொரி மாதிரி வறுத்துக்கிட்டேன். அப்புறம் எள் இருந்தது, எள்ளையும் எடுத்து வறுத்து வச்சாச்சு. வேர்க்கடலை கொஞ்சமாக இருந்தது, நீங்கள் நிறையா போட்டுக்கோங்க. வேர்க்கடலையும் எடுத்து வறுத்தாச்சு. எல்லாத்தையும் வறுத்த பிறகு ஒரு நாலு மூணு கப்பு கம்பு மாவு அரைச்சி வச்சுருந்தேன். அதையும் நல்லா போட்டு கடாயில் வறுத்து எடுத்து வாசனை வர வரைக்கும் வறுத்த பிறகு இந்த வறுத்த எல்லாத்தையும் வந்து அரைச்சி அந்த மாவோடு மிக்ஸ் பண்ணோம். அந்த நேரத்தில் தேவையான வெல்லம் ஒரு கால் கிலோவுக்கு மேலே வெல்லத்தை போட்டு நல்லா கொதிக்க வச்சு அது பிசுபிசுப்பு தன்மை வர வரைக்கும் அது காத்திருந்து எடுத்து வடிகட்டி வச்சுருக்கேன். அதையும் எடுத்து கொஞ்சமாக நெய் போட்டு இந்த மாவில் ஒரு பெரிய பேசனில் கொட்டி கிண்டி ஒரு நல்ல உருண்டை பதத்துக்கு அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு பிடிச்சேன் ஃப்ரெண்ட். நல்ல ஒரு முப்பது உருண்டை வந்தது. இது ஹெல்த் உருண்டைன்னு பேர் வச்சுருக்கேன். நீங்கள் கூட இதை செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.